நேற்று சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபஸ்ட்டு மேட்ச் ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து பாகிஸ்தானும் நியூசிலாண்டும் விளையாண்டாங்க. ஃபஸ்ட்டு டாஸ் ஜெயிச்சு பவுலிங் பண்ண பாகிஸ்தான் நியூசிலாந்தை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணாங்க. எடுத்த உடனே டெவான் கான்வே, கேன் வில்லியம்சன்லாம் மலமலன்னு அவுட் ஆனாலும் அதுக்கடுத்து யங்கும் டாம் லேத்தமும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு நியூசிலாந்தை ரெக்கவர் பண்ணாங்க. முக்கியமாக ரெண்டு பேருமே அதுக்கடுத்து விக்கெட் கொடுக்காம ஆடி ரெண்டு பேருமே செஞ்சுரி அடித்தாங்க. விக்கெட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து ஃப்ளாட் ட்ராக் மாதிரி தான் இருந்தது. அதனால் வந்து பாகிஸ்தான் பவுலர்ஸால் விக்கெட் எடுக்க முடியல. ஸ்பின்னர்ஸும் வந்து அவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் ஸ்பின்னர்ஸாலையுமே வந்து ஒன்றும் பண்ண முடியல. இது வந்து வில்லியம் டாம் லேத்தமோட பேட்டிங் குவாலிட்டியா இல்லை வந்து பாகிஸ்தானோட பவுலிங் இன்னபிலிட்டியான்னு தெரியல. ஆனால் ரெண்டு பேருமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தாங்க. வில்லியங் அவுட் ஆனதுக்கப்புறம் உள்ளே வந்த கிளென் பிலிப்ஸ் வந்து செமையாக ஃபினிஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணார். முக்கியமாக சிக்ஸ் ஃபோர்னு அதிரடியாக அடித்த கிளென் பிலிப்ஸ் முப்பத்தொம்பது பாலில் அறுபத்தோரு ரன் அடித்து நியூசிலாந்தை முந்நூற்றி இருபது ரன் வரைக்கும் புஷ் பண்ணி எடுத்துகிட்டு போனார். நியூசிலாந்து வந்து ஐம்பது ஓவர் முடிவில் முந்நூற்றி இருபது ரன் அடிச்சிருந்தாங்க. பாகிஸ்தானில் பெருசாக யாருமே வந்து அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணல. எல்லாருமே நிறையா ரன் போயிருந்தாங்க. இது அடுத்து இதை வந்து சேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து டாஸ் அப்போ வந்து டியூ இருக்கும், அதனால செகண்ட் பேட்டிங் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்ன பாகிஸ்தான் கேப்டன் முகமது ரிஸ்வானோட கணிப்பு வந்து தப்பாச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர்ல இருந்தே நியூசிலாந்து வந்து ரொம்ப நல்லா பவுலிங் போட்டாங்க. முக்கியமாக நியூசிலாந்து ஸ்பின்னர்ஸ்க்கு பால் டேர்ன் ஆச்சு. இவங்க என்னதான் பேட்டிங் ஆட வந்தாலும் முந்நூற்றி இருபது ரன் சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஆட வந்திருக்கணும். ஏன்னா முந்நூற்றி இருபது ரன்னுங்கிறதுலாம் பெரிய ஸ்கோர். அதை வந்து ஸ்டார்டிங்லேருந்தே அடித்தாதான் அடிக்க முடியும். ஆனால் பாகிஸ்தான் என்னமோ ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக ஆடினாங்க. முக்கியமாக ஆரம்பத்துலேருந்தே பத்து ஓவருக்கு இருபத்தொம்போது, இருபது ஓவருக்கு அறுபத்தொம்போது, முப்பது ஓவருக்கு நூற்றி இருபது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்லோவாக ஆடிட்டு இருந்தாங்க. யாருமே வந்து நிலச்சி நின்று ஆடலை. ஃபாஸ்ட்டாக ஆடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே யாருமே ஆடலை. பாகிஸ்தானோட ஸ்டார் பேட்ஸ்மேன் பாபர் அசாம் வந்து எண்பது பால்ல ஐம்பது ரன் அடிக்கிறாரு. யாராவது முந்நூற்றி இருபது ரன் சேஸில் வந்து எண்பது பால்ல ஐம்பது ரன் அடிப்பாங்களா அப்படின்லாம் பார்த்தா இவங்க தான் அடிப்பாங்க. ரொம்ப ஸ்லோவாக ஆடி மட்டமாக ஆடின பாகிஸ்தான் கடைசியில் குஷில் ஷா அப்படின்னு ஒருத்தர் வந்து நாற்பத்தொம்பது பால்ல அறுபத்தொம்பது ரன் அடிச்சாரு. அவர் மட்டும் அடிக்கலைன்னா பாகிஸ்தானால இரநூத்தி அறுபது ரன் கூட அடிச்சிருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஸ்லோவாக டெட் ஸ்லோவாக ஆடிட்டு இருந்தாங்க. கடைசியாக இரநூத்தி அறுபது ரனுக்கு ஆல் அவுட் ஆன பாகிஸ்தான் நியூசிலாந்துக்கு ரெண்டு பாயிண்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த குரூப்பில் தான் இந்தியாவும் இருக்கும். நியூசிலாந்து வந்து பவுலிங் போட்டதை பார்த்தா அவங்க வந்து ஒரு ப்ராப்பர் பிளானோட வந்த மாதிரி இருக்கு. ஏன்னா ஸ்பின்னரை வச்சு பாகிஸ்தானில் இந்த அளவுக்கு போடுவாங்க, அதுவும் டியூல அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் நியூசிலாந்து வந்து ஒரு ஸ்ட்ராங் டீமாக இருக்கு. ஆனால் பாகிஸ்தான் வந்து இதே அப்ரோச்சை ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பங்களாதேஷ் கூடயும் இந்தியா கூடயும் அடிவாங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பார்ப்போம் பாகிஸ்தான் எந்த அளவுக்கு போகிறாங்க, அடுத்த ரவுண்டு குவாலிஃபை ஆகிறாங்களா அப்படின்னு.